ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு வீடியோ போட போடாமல் இருந்ததுக்கு சாரி, மன்னிச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நாலு மணிக்குள்ளே என்றைக்கு கரண்டி வீடியோ அப்லோட் பண்ணணும் நாலு மணி டயத்துக்கு அதே டயத்தில் அப்லோட் பண்ணணும்னு நானும் ரொம்ப ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே வீட்டில் உள்ள வேலை முடிக்கிறதுக்கே கரெக்டாக ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் அதுக்கப்புறமேட்டு அதை எடிட் பண்ணி வீட்டுக்கு பின்னாடி போய் உட்காந்து அப்லோட் பண்ண முடியாது இல்லைங்களா? அதனால தான் இன்றைக்கி கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக வீடியோ அப்லோட் பண்ணுவேன். மேடம் ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கரண்ட் இழுத்த சந்தோஷம் முடிஞ்ச உடனே அவங்க அப்பா கிட்ட அவள் ஆசைப்பட்டு ஒரு பொருள் ஒன்று கேட்டால் அதை இன்றைக்கி இல்லைன்னா புதன்கிழமைக்குள்ளே வாங்கி தரேன்னு இருக்கிறாங்க. இன்றைக்கி நாங்கள் போவோம், அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த பொருளை பற்றிலாம் விசாரிச்சுட்டு இன்றைக்கி முடிஞ்சால் வாங்குவோம். அப்படி இல்லை அப்படின்னா புதன்கிழமைக்குள்ளே அவங்க அப்பா எங்களுக்கு வாங்கி கொடுக்குறேன்னு இருக்கிறாங்க. அதனால் பாப்பா அப்படி ஒரு ஹாப்பியாக இருக்கா, வேறு ஒன்றும் இல்லை. அந்த சந்தோஷத்தில் ஹார்ட்டு காட்டுவா, எல்லாமே காட்டுவா. கரண்ட் இழுத்த வீடியோவை பார்த்துட்டு நிறையா பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நான் கரண்ட் இழுக்கிறதுக்கு பட்ட கஷ்டத்துலையா இருக்கட்டும், நிறைய பேர் நிறையா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் சிஸ்டர் நீங்கள் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு யாருமே அங்கே இல்லை ஆதரவுக்கு, நாங்கள் இருக்கிறோம் சிஸ்டர் இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சொன்னவங்க. ஒரு தமிழ்கார பொண்ணாக இருந்து எப்படி சிஸ்டர் அங்கே மெயின்டைன் பண்ணுறீங்க, ஆனால் உங்களை மாதிரி ஒரு திறமையான பொண்ணு அந்த மாதிரிலாம் அந்த குடும்பத்துக்கு கிடைக்க அவங்க கொடுத்து வச்சுருக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நிறைய பேர் நிறையா சப்போர்ட் பண்ணி பேசியிருந்தீங்க. உங்களுடைய அன்புக்கும் உங்களுடைய ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து எங்களுடைய வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. அதே மாதிரி நேற்றுக்குமே அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நேற்றுக்கு வீடியோவும் எடுக்க முடியல, அதை எடிட் பண்ண முடியல, அப்லோட் பண்ண முடியல. வீடியோ ரொம்ப லென்த்தாக தான் இருக்கும், லென்த்தாலாம் இருக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் இருக்கும். எல்லாமே வயக்காட்டு வேலை, நான் கொஞ்சம் பார்த்த சின்ன சின்ன வேலைகள் அந்த மாதிரி தான் வீடியோ கொடுத்துருப்பேன். என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக்ஸ் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொன்னேன்?
நானும் மூட்டையெல்லாம் தூக்கிட்டு வச்சு விறகெல்லாம் போய் கப்பிட்டு வந்தேன்.
பாப்பாவுமே விறகு எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டேன் நான்.
வீடு எட்டியா?
ம் அதனால் இன்றைக்கி அந்த மாதிரியான வீடியோ தான் பார்க்க போகிறோம்.
வீடு
அதே மாதிரி பாப்பாவுமே நிறைய வீடியோவில் நான் நிறைய வேலை பார்க்குறத போட்டிருப்பேன். சிஸ்டர் எங்கள் பொண்ணுங்களாம் வேலையே பார்க்க மாட்டேங்கிறாங்க, ஆனால் உங்கள் பாப்பாவோட வீடியோவெல்லாம் காட்டினதுக்கு அப்புறமேட்டு எங்கள் பாப்பாவுமே நாங்கள் சாப்பிடும்போது தண்ணி கேட்டால் தண்ணி தூக்கி தராங்க, எந்த ஒரு சின்ன சின்ன ஹெல்ப் கேட்டாலுமே செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாப்பாவை வாழ்த்துறவங்களுக்குமே கையெடுத்து கும்பிட்டு நன்றி கேட்டிருக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்கும் குட் மார்னிங். இன்றைக்கி நம்ம வீட்டில் கடும் டீ தான். அன்றைக்கி ஒரு நாள் நாட்டு சக்கரை வாங்கிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அதில் கொஞ்சம் இருந்ததுனால நாட்டு சக்கரை போட்டு எனக்கு மட்டும்தான் கடும் டீ எடுத்துருக்கிறேன். பாப்பாவுக்கு வந்து அம்மா வந்து சேமியாவும் சப்பாத்தியும் கொடுத்துருந்தாங்க சாப்பிட்றதுக்கு. மேடம் அதான் சாப்பிட்டுட்ருக்காங்க. ஓய் அவள் கூட சேர்ந்து மிட்டுவுமே சாப்பிட்டுட்ருக்கு. நாங்கள் இன்றைக்கி டீ குடிக்க போகிறோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க டீ குடிக்கலாம். அம்மா வீட்டில் இது வந்து ரிப்பேர், அதனால் இனிமேல் தான் டெஸ்டரை வச்சு இது எல்லாத்தையும் மாட்டி அம்மா வீட்டுக்கு கலெக்ஷன் கொடுக்கணும். நேற்றுக்கு என்னால் கொடுக்க முடில, அவங்க தான் எதுவுமே கண்டுக்கிட மாட்டாங்கள்ல. அதனால் இப்போ கலெக்ஷன் ஒயர் போகுது பார்த்தீங்களா, அப்படி மேலே போகும், பார்க்கலாம். அப்புறம் நாலஞ்சு நாளாக வீடை வந்து க்ளீன் பண்ணவே இல்லை. கரண்ட் இல்லை அப்படின்னோடனே, இருட்டில் பகலில் குளிர் அப்படின்னோடனே, அதனால் இன்றைக்கி அதையுமே ரெடி பண்ணணும். எப்போதும் போல தான். நேற்று நைட்டு அரிசி ஊற வச்சேன், மாவு அரைச்சிக்கிட்டு இருக்கேன். பாட்டியை பார்த்தீங்களா பாத்திரம் விளக்குறத? ஆனாலும் அவங்கள மாதிரி யாராலையும் பாத்திரம்லாம் விளக்க முடியாது. அங்கே பாருங்க, குளிரில் அவளுக்கு எங்கடா போய் உக்காரன்னு வருது. ஆனால் பாட்டி காலையில் எழுந்துச்சி அவங்களுடைய சாப்பாடு பழைய சாதம் இருக்கும்ல, அதை இன்னொரு பாத்திரத்தில் எடுத்து வச்சு மாற்றிட்டு அதுக்கு பிறகு இந்த மாதிரி வேலை பார்ப்பாங்களே. இதில் தண்ணி பிடிச்சி வச்சாங்கன்னா மறுபடியும் மதியத்துக்கு சாப்பாடாக்க, இல்லைன்னா சாயங்காலம் சாப்பாடாக்குனாங்க அப்படின்னா அவங்களுக்கு அது கரெக்டாக இருக்கும். இனிமேல் தான் தண்ணி பிடிச்சி பாட்டி அதுக்கப்புறமேட்டு கொண்டுட்டு போவாங்களே. நம்ம மாவு அரைச்சி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக வேண்டியதான். எங்கே போகிறீங்க?
அதுக்கு நெல் எடுக்க
சொல்லிட்டு போங்க விளக்கணே.
நெல் எடுக்க.
இங்கே பார்த்தீங்களா தூக்கி போட்டிருக்காளுக. நடைய பார்த்தீங்களா?
மொரா பாம்பு உடிச்சு
நடைய பார்த்தீங்களா? ம் இந்த துணியை கொஞ்சம் காய போட்டு போகிறது. ஏய் காய போட்டு போடியே, அங்கே போகணும் நெல் எடுக்க போப்பாளுக. நம்ம சாயங்காலம் போகலாம் அங்கே. இது நம்ம அலசி போட்ட துணி காய வச்சுருக்கிறேன். அதை அம்மா பெட்ஷீட் எல்லாத்தையுமே அங்கே காய போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா. இப்போ துணியெல்லாம் காய போட்டாச்சு. சேலை கொஞ்சம் கழித்து வந்து காய போடலாம். பாப்பா நெல் பெருக்கிட்டு வர்றதை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் அவங்க அப்பா நான் இன்னைக்கு காலையிலேயே எனக்கு ஃபோன் பண்ணி என்னை திட்டி விட்டாங்களே, உன்னை எதுக்கு அனுப்பிவிட்ட அப்படின்னு. அவங்க தான் எதுவுமே செய்ய மாட்டாங்க, என் பொண்ணுங்களுக்கு எதுக்கு அனுப்பிவிட்டேன்னு சொன்னாங்க. இருந்தாலும் அம்மா அப்பா கஷ்டப்படுறத பார்த்துட்டு, அதையும் விட இன்றைக்கி ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு மிஷினில் தான் நம்ம வீட்டில் கட் பண்ணாங்க நெல்லை, சரிங்களா. அம்மா இங்கே கொண்டு வந்து போட்டிருந்தாங்க, யாருன்னு தெரில. நைட்டு ஒரு சாக்குக்கிட்ட இருக்கும் நெல்லை களவாண்டு போயிட்டாங்க. இன்றைக்கி காலையிலேயே வீட்டில் அது வேறு ஒரு பெரிய பிரச்சனை. நேற்றுக்கு உள்ள வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ நெல் அள்ளி போட்டிருந்தேன்னு. கஷ்டமாக இருந்துச்சு. ச நான் அப்போவே சொன்னேன் அம்மாட்ட, கல் வச்சு எதையாச்சும் வச்சு ஏதாச்சும் பண்ணுமா, இல்லைன்னா மூட்டையில் கெட்டுனேன். அம்மா கேட்கல. ஆனால் களவாண்டுட்டாங்க பாதி இதை காலையிலேயே வீட்டில். அதனால் சரியாகல சண்டை.
பாத்ரூம் வேலை நடக்கும்னு சொல்லி உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லைங்களா? அதனால் இந்த இடத்துல முன்னாடி பழைய வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், நிறைய அழுக்காக இருக்கும், நிறைய கல் மண் இதெல்லாம் கிடந்துச்சு. அதெல்லாம் க்ளீன் பண்ணி அலசி இங்கே பாருங்க பார்த்தீங்களா, பிறக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். புது வருஷத்துக்கு முன்னாடி இல்லைன்னா புது வருஷத்துக்கு பிறகு, அதுக்காண்டி நீங்கள் எனக்காண்டி வேண்டிக்கிடணும் சரிங்களா? பாத்திரம் விளக்குனது போக இப்போ குளிக்கிறதுக்கு தண்ணி இல்லை. இப்போ வெயில் டைம் தானே, அதனால் விறகு வாங்குறது இப்போ கொஞ்சம் நிப்பாட்டிட்டேன். ஆனால் விறகு வந்து சொல்லி வச்சுருக்கிறேன், கடையில் போய் தான் விலைக்கு வாங்கிட்டு வரணும்னு. இங்கே பாருங்களேன், இப்போ இதை தான் வச்சு சமைக்க போகிறேன். இன்றைக்கி கஞ்சி இருக்குது, சூடு பண்ணணும். குளிக்கிறதுக்கு தண்ணி சூடு பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கு வச்சுருக்கிறேன். இனிமேல் தான் பொரிக்கணும். அடுப்பெல்லாம் மொழுகிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் பொரிக்கணும். மிட்டுவை பார்ப்போமா? நம்ம வீட்டுக்கு எய்த்தாக்கில் அக்கான்னு ஒருத்தங்க இருக்காங்களா, அவங்க வண்டி தான் கேட்டிருக்கு. மிட்டு, ஏய் ஏய் மிட்டு, எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மிட்டுமா ம் பார்க்குறது பாருங்கள். சாப்பிட்டியா மிட்டாங்க? மிட்டு நல்லா மாதிரி நல்ல மரியாதை கொடுக்குற நீனு. சாப்பிட்டியாம்மா தங்கம்? மீட்ரு நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. வீடெல்லாம் பார்த்தீங்களா, இன்னும் நிறையா க்ளீன் பண்ணுற வேலைலாம் வீட்டில் இனிமேல் தான் நிறைய இருக்குது. ரெண்டு மூணு நாளாக வீடை சுத்தமாக சுத்தமே பண்ணலை. பாப்பா பொறுக்கிட்டு வந்த நெல்லை எல்லாத்தையுமே அடித்து பிறக்கி எடுத்து வச்சுருக்குறோம். அது இன்றைக்கி ஏதாச்சும் பண்ணணும்னு சொல்லி நினச்சிருக்கிறேன். பார்க்கலாம் என்ன பண்ண முடியுதுன்னு. நேற்றுக்கு இந்த மாதிரி அலங்கோலத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லா மூட்டையிலையுமே நானும் அம்மாவும் ஒத்தையில் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோமேவும். இது வந்து இன்றைக்கி காலையில் நேற்றுக்கு லைவில் பேசினதில் என் தங்கச்சி ஒருத்தி, அவளுடைய பேர் ஸ்னேகா, அவள் வந்து காலையில் எந்திரிச்ச உடனே தெரு லைன் எப்படி இருக்குன்னு சொல்லி காட்ட சொல்லியிருந்ததுனால அப்பா காலையில் எப்போதும் போல் மாட்டோட சாணியை எடுத்துகிட்டு ரோடை கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அப்போ நான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது எடுத்த வீடியோ. பாப்பா பிஸ்கட் வாங்குறதுக்கு கடைக்கு போய்கிட்டு இருக்கா. இங்கே காலையில் கரெக்டாக பன்னெண்டு மணி வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் வெயில் அடிக்கும். அதுக்கப்புறமேட்டு அதுவுமே இருக்காது. பார்த்திங்களா, நேற்றுக்கு பாப்பா நெல்லையுமே பிறக்கிட்டு வந்ததுக்கப்புறமேட்டி வீட்டுக்கு பின்னாடி நெல்லெல்லாம் எடுத்ததுக்கப்புறமேட்டி அந்த இடத்துல இந்த மாதிரி வளர்ந்து போய் நிற்கும், கம்பு மாதிரி கொஞ்சம் குச்சியாட்டம். அதையுமே பாப்பா நேற்றுக்கு அருவாளை எடுத்துகிட்டு போய் அதையுமே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து எனக்கு வச்சுருக்கிறா. அப்பா கொண்டுட்டு போகிறாங்க வீட்டுக்கு பின்னாடி. நேற்றுக்கு வேலையை முடிக்கிறதுக்கு டைம் ஆனதுனால வீடு வாசல்லாம் எப்படி கிடக்கு பார்த்தீங்களா. அம்மா டீ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா இப்போ மாட்டுக்குள்ளே கொட்டாய்க்குள்ளே இருக்கிறது எல்லாத்தையும் அப்பா இப்போ க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். அம்மா இங்கே டீ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நேற்றுக்கு சாக்கில் போட்டது, அப்புறம் வீட்டுக்கு பின்னாடி அம்மா அடுக்கி வச்சுருந்தது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் நேற்றுக்கு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. இங்கே இப்படி அடுக்கி வச்சுருக்குறாங்க. வீட்டுக்கு பின்னாடி இன்னும் எப்படி அடுக்கி வச்சுருக்குறாங்க. இனிமேல் தான் மிஷின் வந்து மிஷின்லையும் இன்னும் அடிக்கிற வேலை இருக்குது. நெல் வேலைன்னா சாதாரணமான வேலை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அரைச்சி வச்ச மாவு நேற்றுக்கே தோசை சுடணும்னு நினச்சேன், தோசை சுடல. மாவு இப்போ நல்லா புளிச்சிருச்சு. வேணுங்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு உப்பு போட்டு கரைச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு தோசை சுடும்போது நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். தோசை சுடும்போது நம்ம பார்க்கலாம்.
எந்திரிச்சதே இன்றைக்கி லேட்டு தான். மணியை பார்த்தீங்களா, எட்டரை மணி ஆக போகுது. மாவு கலக்கியாச்சு. டீ கடுண்டி எனக்கு மட்டும். தோசை கழுமே சூடாயிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிக்கலாமா? தோசை வேகட்டும். இன்னுமே பாத்திரம் எல்லாமே விளக்கலை. இங்கே பார்த்தீங்களா, இன்றைக்கி நேற்றுக்கு பார்த்த வேலையில் இன்றைக்கி எந்த வேலை எந்த வேலையுமே இன்றைக்கி பார்க்க முடில. பாப்பாவுக்கு வந்து ஒரே ஒரு செண்டு பூ செடி ஒன்று அன்றைக்கி ஒருத்தங்க கிட்டேருந்து வாங்கி கொண்டு வந்து கொடுத்தேன் பார்த்தீங்களா, அதில் ஒரே ஒரு மொட்டு மட்டும் விட்டுருக்கு. அப்பா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த இடத்த எல்லாத்தையுமே நீ எனக்கு க்ளீன் பண்ணி கொடு இந்த வாரம். இன்றைக்கி வந்து சந்தை நாள் உண்டு, அதனால் அன்றைக்கி நம்ம மூங்கில் கம்பு கட் பண்ணதில் கொஞ்சம் குச்சிலாம் எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த இடத்தெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்தா அப்பா எனக்கு கீரை மல்லிச்செடி இதெல்லாம் போட்டு தரேன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்களேவும். அதனால் பஜாருக்கு நான் ஒரு வேலை விஷயமா போகிறேன்னு சொல்லியிருந்தீங்களா, அதெல்லாம் முடிச்சுட்டு வந்து தான் பார்க்கணும். நேற்றுக்கு பாப்பா ரெண்டு பேர் மட்டுமே இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு வந்தாங்க. இது வந்து அப்பா எடுத்துகிட்டு வந்தது. அப்பா எடுத்துகிட்டு வந்தது எல்லாத்தையுமே அம்மா இன்னைக்கு காலையில் தான் இந்த மாதிரி தான் அங்கே அடுக்கி வைப்பாங்க. அதனால் அம்மா அடுக்கி வச்சுருக்குறாங்க. அதுக்குள்ளே அந்த பக்கத்தில் ரோட்டில் காய போட்ட நெல்லை வந்து மாடு சாப்பிட வந்தோடனே அம்மா அங்கே போயிருக்கிறாங்க. இனிமேல் தான் இதெல்லாம் எடுத்து இங்கே காய போடுவாங்க. இப்போ வெயில் டைம், இப்போ வந்து குளிர் டைம்ங்கிறதுனால அங்கே வீட்டுக்கு முன்னாடிலாம் வெயில் அடிக்காது இல்லைங்களா. வீட்டுக்கு பின்னாடி வயக்காட்டில் நம்ம நெல் எடுத்த இடத்துல தான் வெயில் அடிக்கும். இப்போ மணி பத்து மணி ஆனாலும் பார்த்தீங்களா பனி எப்படி இருக்குன்னு. பசங்களாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல தான் காயப்பட போகிறேன். இன்றைக்கி ரெண்டு பெட்ஷீட் அலசிட்டு வந்திருக்கிறேன். இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம், என்னென்ன சொன்னாங்க, முடிஞ்ச இன்றைக்கி அந்த வேலை நல்லபடியாக முடியுதா அப்படிங்கிறத நம்ம நாளைக்குள்ள வீடியோவில் பார்க்கலாம். பாய். எப்போதும் போல் மதியமே லைவ் உண்டு, நைட்டுக்குமே லைவ் உண்டு. பாய் சொல்லு.
பாய்.